உங்களை மாதிரி
குமரன் நிப்பாட்டுடா. குமரன் எல்லாத்தையும் கத்தி கொடுத்துருக்காங்க.
உங்களால 7 மண்டா கேள்வி பயில சொல்லுங்க. உங்களுடைய அடக்குமுறை இங்க சரி வரா, சரிதானே?
இல்ல
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆடே இல்லாது, சரிதானே? இது எனக்கு 27,000 ஓட்டு இருக்கு யாழ்ப்பாணத்துல, எனக்கு கதை கேளும். உங்களால அது கதைக்க விடையிலான இது பாராளுமன்ற ஐயா, சும்மா போங்க.
நாங்கள்
இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
மண்டை கலண்டது இல்ல. முதல்ல நகரசபை
முடிஞ்சா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. இதேனால முடிந்தா இந்த மைக் ஓன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு பட்டியலை சரியா போடுங்க.
உங்களால அதான் உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
சைன் பண்ண தெரியுதா?
அதான் நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
சைன் பண்ண
இலங்கையில உங்களுக்கு உங்களால
ஏற்கனவே ரெண்டு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கு, அது கூட தெரியாது.
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்க ஹைகோர்ட் ஆயிடுச்சு. அங்க ஹைகோர்ட் இங்க நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கதைக்கா பண்ணிருக்கீங்க.
அப்ப அதனால அதுல மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கதை கொண்டிருக்கிறாய்? சும்மா நீ கதைக்காத, கதைக்காத.
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாகாண உங்களை இங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் அர்ஜுனா இல்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க.
அந்த அந்த பயம்
இலங்கையிலேயே 2,25,000 ஜனங்க இருக்குன்னு சொன்னாங்க.
வேட்புமனு தாக்கல் 5% காசு இல்லை.
எங்களுடைய கேள்வி ஐயா, உங்களுடைய ஆளை வாய முடிக்கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
ஆனா நீங்களே நிராகரிச்ச நீங்கள் வெளிநாட்டுல புலம்பெயர் தேசத்துல
நாங்க இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட் பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
சரியா? நான் முதல்ல நான் சொன்னேன் என்னன்னா, கொஞ்சம்
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லிடலாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க.
வர்ற வடமாநிலத்துல பிரச்சனைகளை புலப்படுறதுக்கு அர்ச்சுனா காணும்.
உங்களை மாதிரியான தமிழ்
ஆனா அவருக்கு தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் தேசத்துல காசை பண்ணிட்டு இருக்கிறார்.
சும்மா வாங்க ஐயா.
என்னோட காசு ஒரு சதம் வேண்டி வச்சுட்டு வேண்டி சார்ல தெரிகிறது.
எனக்கு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது மட்டும் இருக்கிற ஏன்னா உன்னுடைய மூஞ்சுக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
ஓ, அதுக்கு கணக்கு காட்டுங்க. எனக்கு வராதுன்னு இல்ல, கேட்கிறாங்க. ஆனா நான் 5% காட்டே வேண்டுறது
நீ போய் 7 மாட்டா கேளு, ஒரு புலம்பெயர் தமிழர்கள் 5 காசு போடு பண்ணுவேன்.
இல்ல இல்ல இல்ல, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில் அடே, நான் இது வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை வேண்டிய நீ கதைக்கிறதுக்கு லிமிட் இருக்கு, சரிதானே?
அர்ஜுனா நிப்பாட்டுங்க. குமரன்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனையில காய்ச்சா பிரச்சனையில காய்ச்சா இருந்து கொண்டு வந்த களவாணிகளை ஒரு எம்பி ஆக்கினால்தான் அந்த பிரச்சனை.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேரும் சரி சொல்ல, ரெண்டு பேரும் நிப்பாட்டு.
திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா அமைதியா இருங்களா அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்க ஹைகோர்ட் ஆயிடுச்சு. அங்க ஹைகோர்ட் நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கதைக்கா பண்ணிருக்கீங்க.
அப்ப அதனால அதுல மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கதை கொண்டிருக்கிறாய்? சும்மா நீ கதைக்காத, கதைக்காத.
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாகாண உங்களை இங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் அர்ஜுனா இல்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க.
அந்த அந்த பயம் திட்டம் இந்த நகரத்தை கட்டி எழுப்புறது சரியா?
எங்களுக்கு இதுக்குரிய காசு எங்க இருந்து வர போகுது? அதுக்கு எங்க இருந்து காசு வர போகுது எங்களுக்கு?
நகரத்துக்கான திட்டம் சரியா?
சரி, இதையெல்லாம் பிறகு இல்லை ஐயா, நீங்க இவ்வளவு நடத்தினா நிப்பாட்டுவோம். நான் கேட்க சும்மா ஏழு மணிக்கு
சரியா? சரியா?
இல்ல இல்ல இல்ல,
நான் கேட்கறது பதில் ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டுல வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட இந்த காசை வேண்ட போறோமா?
எவ்வளவு வாயிலிருந்து
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிறார் வடிவ. அவருக்கு தெரியும் எப்படி வேண்டணும்ன்றாரு சொல்லணும்.
ஐயா, இங்க அந்த ஹெல்மெட்ல அடிபட்டு கலந்ததை கொஞ்சம் கலக்க நான் சொல்றேன்.
அதுக்கு கணக்கு
சரி நிப்பாட்டு.
உங்களுக்கு நான் கேட்கிற காய்ச்சல உங்களால சொல்ல இல்லாது, அதான் பிரச்சனை.
புலம்பெயர் தேசத்துல வேண்டா அர்ஜுனாட்ட தான் வேண்டணும். காசும் இல்லை எனக்கு வேண்டுமென்று தான் வடிவ மக்களுக்கு உங்களுக்கு புலம்பெயர் தேசத்துக்கு வீட்டுல வராது.
சும்மா இதை மக்களை ஏமாற்றுறதுக்காக கொண்டு வந்த ப்ரொஜெக்ட் வழிய இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு மக்களுக்கு தெரியாது, இதை
இதுக்கான பட்ஜெட்
இல்ல, இதுக்கான காசு இதுக்கா
என்ன செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இது வந்து திட்டமிட்டு
இதை வச்சு கொண்டுதான் காசு கேட்க போறாங்க.
புலம்பெயர் தேசத்துல காசு
அர்ஜுனா, உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னன்னா, ஒரு மொத்தமா எவ்வளவு செலவழியுமான்னு தெரியும்.
அர்ஜுனா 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 தயாரிக்கப்பட்டிருப்பது நமது நகரத்துக்கான திட்டம்.
சரி,
முதல்ல அந்த திட்டம் என்னான்னு பாருங்க, அது சம்பந்தமா கதைங்க, அது சம்பந்தமா ஆழமான அறிவை பெறுங்க.
அதுக்குரிய மொத்த கோஸ்ட் நீங்க கால்குலேட் பண்ணிருக்கோம்.
கொஞ்சம் அது சம்பந்தமாக முடிவெடுத்து போட்டு இது சம்பந்தமாக எங்களுக்கு வெளிநாடுகள்ல உதவி பெறலாம்.
நீங்க இந்த ப்ராஜெக்ட் ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே என்ன கேளு.
நாடை கட்டி
இந்த முறை நடந்திருக்கு. நான் உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுல கூட நான் பார்த்திருக்கேன், மீட்டிங் நடக்கும்னு சொல்லி போட்டிருக்கீங்க.
ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுதான் தயாரித்து இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
எப்படி திட்டம் முன்மொழிவுகள் இருக்கிற சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு பிறகு நிதி பிறகு
சரியா?
என்னதான் அதாலதான் அந்த திட்டம் 2035 வரைக்கும் போகுது.
புலம்பெயர் தேச
அது வேற பிரச்சனை. என்னடா நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன்,
மீட்டிங்கை குழப்பி கொண்டிருக்கிற விதமாக காய்ச்சி கொண்டிருக்க தேவையில்லை.
சரியா?
இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியை பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
இந்த இடத்துல இல்ல
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு? சும்மா ஒன்றுமே தெரியாம எலெக்ஷன் எழுதி போட்டு நீங்க வந்து எங்களை படிப்பிக்க வேண்டாம்.
இல்ல, ஒரு நாள் இல்ல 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 இல்ல
சும்மா இருக்கு.
ஒரு நாள்
தலைவரிடம் நான் கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்க்கிறேன், இன்றைக்கு பார்க்கிறேன்.
கொஞ்சம்
பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை அவர் குழப்பறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறார்.
அபிவிருத்தி திட்டத்தை காசு இருக்கணும்.
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்து
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு உங்கள்ட்ட இருக்கிற காசு 60 மில்லியன் கேட்கிறேன்.
கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவர் என்ன சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
நான் கேட்கறதுக்குரிய பதில் மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி யாழ்கடவு பாலன் கொண்டு வந்தோம், ஒன்றுமே நடக்கல.
இல்ல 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 இல்ல
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்கீங்க, கிரேட்டர் ஜெப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டுறேன்னா முதல்ல காசு இருக்கும். இதுக்குரிய காசு இருக்கு.
ஓ ப்ரப்போசல் அதுக்கு
ப்ரொபோசல்ல போற கோர்ஸ் இருக்கு.
முன்கூட்டியே ஒரு திட்டம் முன்மொழிகிறார். அதுக்கு பிறகுதான் நிதி எல்லாம் பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு மூலதனத்தை தேடணும். மூலதனத்தை தேடுறதுக்கு பல விதமான ஆக எங்கட வர்ற வடமாநிலத்துல பிரச்சனைகளை குழப்பறதுக்கு அர்ஜுனா காணும்.
நீங்கள் இதுவரையும் கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு. வடக்கான தமிழர் உங்கள மாதிரியான தமிழ்
ஆனா அவர் தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் தேசத்துல காசை பண்ணிட்டு இருக்கிறார். என்னோட காசு ஒரு சதம் இது பேசிட்டார்ல தெரிகிறது.
எனக்கு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது மட்டும் இருக்கிற ஏண்டா உன்னுடைய மூஞ்சைக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
ஓ அதுக்கு கணக்கு காட்டுங்க. எனக்கு வராதது இல்லை கேட்கிறாங்க. ஆனா நான் 5 காட்டே கொடுக்கறது
நீ போய் 7 மாட்டா கேளு, ஒரு புலம்பெயர் தமிழர் கூட 5 தான் காசு போடு பண்ணுவேன்.
இல்ல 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 நடவடிக்கை நான் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்லை.
நீங்கள் செய்யறது முழுக்க பதவி. நான் கேட்கறதுக்குரிய பதில் அடே, நான் இது வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை நீ கதைக்கிறதுக்கு லிமிட் இருக்கு, சரிதானே?
அர்ஜுனா நிப்பாட்டுங்க. குமரன்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனையில காய்ச்சா பிரச்சனையில காய்ச்ச இருந்து கொண்டு வந்த காவாலிகளை ஒரு எம்பியாக்கினால உங்களோட பிரச்சனை.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர் சரி சொல்ல, ரெண்டு பேரும் நிப்பாட்டு.
இதை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும்
அஞ்சாவது பேர்
அர்ஜுனா
கதைக்கணும்.
பாராளுமன்ற உறுப்பினரை
அமைதியா இருங்களா அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
ஒரு பாராளுமன்ற
அர்ஜுனா இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்கே காய்க்க வேண்டியதாயிடுச்சு.
அப்ப அதனால அதனால மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கூப்பிடுறாய் சும்மா நீ கதைச்சாதானே கதைக்கிறது.
அங்க காய்க்க வந்தா என்ன இங்க நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே காய்க்காம பண்ணிருக்கீங்க. சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாகாண உறுப்பினர் நீங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் அர்ஜுனா இல்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க.
அந்த அந்த பயம் சரியா?
வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தான் இருக்கிறீங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் காவாலி என்று சொல்றதுக்கு இது இடமல்ல.
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
எனவே இவ்வாறான
இதே உங்களோட அமைச்சர் தமிழ்சேன்னு சொன்னது கன்சார்ல இருக்கு.
நிலைமைகளிலே
உங்களுக்கு சிங்கள மாதிரி நாங்க ஒண்ணும் செய்யலாம்.
கொடுங்க. இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்கள், வேலை திட்டங்களை, அரசாங்க திட்டங்களை குழப்புறாக்களை
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு இவ்வளவு
இல்ல, இது குழப்பற
நீங்கள் சபையில
மட்டும்தான்.
கதை தானே.
இருந்து
நான் முதல்ல
நான் கேட்டதுக்குரிய பதில ஏழுமண்டா சொல்லுங்க,
இத
திட்ட முன்மொழிவு அப்ப இந்த திட்டம்
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. பதில் இல்ல இந்த திட்டம்.
இல்ல பதில்
தேவையில்லை. இவருக்கு யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவை.
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி செய்யற கன எம்பி மேல நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
குமரன்
இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி
86 18 0 32 95 பி என்ற ஐடென்டி கார்டு நம்பர் எந்த பேங்க்ல பார்க்கலாம்.
இளங்குமரன் இளங்குமரன்
வேணுமெண்டா சொல்லுங்க, உங்களோட மைக்ரோமீட்டர் ஐடென்டி கார்டு நம்பர்.
இளங்குமரன் குமரன்
எந்த ஐடி தேடி பாருங்க.
நீங்க ஏழுமண்டா சொல்லி பார்ப்போம்.
இளங்குமரன்
இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிற 95 பி.
எந்த ஐடி நம்பருக்கு
எந்த பேங்க்ல போய் வேலையாக தேடுவோம். இது ராமநாதன் அர்ச்சுனா அரசியல். இது நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
இல்ல இளங்குமரன் சரியா?
நாங்கள் இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட் பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில நாங்க பெரிய பதவியில விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
நான் முதல்ல நான் சொன்னேன் என்னன்னா,
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லிடாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை
அறிவில்லை, அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லாதனால
ஏழுமண்டா சொல்ல சொல்லுங்க. இப்ப உள்ள கோஸ்தாமண்ட்
அறிவில்லை. இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறோம் என்ற ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியும் அவங்க சமர்ப்பிப்பாங்க.
அக்கள் தெளிவா கேட்கிறா.
அந்த சரியோ?
சொல்லி
ஒரு ப்ரொஜெக்டை 2021ஆம் ஆண்டுல இருந்து 2025 வரைக்கும் வெளியிட்டு தெரியாதா?
அதுக்கு பிறகு கூட அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியும் அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல இல்ல இது இது மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
2029 இனிஷியேஷன் கோஸ்ட் கால்குலேட் பண்ணணும்.
இப்ப பொருளாதார எடுக்கிறதுக்கு என்ன வேட்புமனு தாக்கல் 5% காசு இல்லை.
இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னார்கள். எங்களுடைய கேள்வி ஐயா, உங்களுடைய ஆளை வாய மூடிக்கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
நீங்கள் ஏன் நிராகரிச்சு நிக்கிறேன்? வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து காசு புலம்பெயர் தேசத்திலிருந்து காசு
நீங்க வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்களேன்,
நான் உங்கள்கிட்ட தான் காய்க்கிறேன்.
வந்துச்சு.
ரெண்டு பேரும் வாய் மூடுங்களேன்.
அதுக்கான உதவிகளை கேள்விப்பட்டது ஏனென்றா அரசியலை செலவு.
ஏனென்றா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பிஏ கட்டுப்படுத்த எல்லாம் இருக்கு. நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோர்ஸை மட்டும் கேட்கிறேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இப்ப இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த திட்டம் சம்பந்தமாக பூர்ணமான அறிவு இல்லை ஆக்கள். அதனால வேண்டி இன்றைக்கு அவங்க பிரசன்ட் பண்றாங்க இதுக்கான முன்மொழிவுகளை, அதுகளை செய்யணும். அது கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஐயா, ஒரு நிமிஷம். கிரேட்டர் ஜப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் எழுதியிருக்கிறீங்க. ஆனால்
ஒரு மீட்டிங் வைத்து நாங்கள் இது சம்பந்தமாக ஆழமாக பேசுவோம்னு நான் முதல்லயே நான் சொன்னேன். சரியா? அப்ப அதுக்கு அப்ப அந்த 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 இதை புரிஞ்சு கொள்றதுக்கு பக்குவம் இல்லாதவர்களை வச்சுக்கொண்டு உண்மையிலே இந்த யாரு தலை குனிஞ்சு போகின்றார்கள் எனக்கு நான் விளங்க இல்லை.
ஐயா, கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமாண்டா சொல்லுங்க.
சரியா? சரி, உங்களோட கேள்வி இல்லை அர்ஜுனா, நீங்க கேட்கறது கேள்வி இல்லை.
இல்லை என்றால் பதில் இல்லைன்னு சொல்லுங்க.
அது நான் முதல் கேள்விக்கான பதில் தான் முதல்ல நான் சொன்னேன்.
என்ன கேள்வி இல்லையா ஐயா? ஒரு ப்ராஜெக்ட் மொத்த கோஸ்ட் எவ்வளவுன்னு கேட்டா சரியான்னு.
நான் முதல்ல சொன்னேன். அதனால வேண்டி
இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே. இதுல சகல ப்ராஜெக்ட்டுக்கும் போஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், நான் இப்படி ஒண்ணு நீங்க பொதுமக்களை சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியும்ன்றதை சொல்லுங்க.
இனிமேல் அதுக்கு பிறகுதான் ஃபண்டிங் தேடணும். அது அது வேற.
ஒரு எம்பி வெளியேறி போயிருக்கிறார். ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இங்க பார்த்தால் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப சொல்றேன், அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியானவர்களை தயவுசெய்து
இல்ல, நாங்க இனிவரை எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக போய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்கள். அதான் முடிவாக இருக்கு.
இது என்னண்டா தமிழக குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்விகளுக்கு பதில் உங்களை என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்டா சொல்லுங்க, நான் வரேன். அவரு அதை விட்டு போட்டு இங்க பாருங்க, அடிபட்ட பழைய பானை மாதிரி புருவெடுத்து கொண்டே இருக்கிறார்.
உடனே ஒடுக்குறது இல்லை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற உரிய இங்க பாருங்க இந்த கதை என்னடா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளக்கப்படுத்துங்க. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானை கிழிஞ்ச மாதிரி இங்க பாருங்க
மனநலம் பாதிக்கப்பட்டாங்களுக்கு ஒரு இதொண்டு அமைக்கத்தான் வேணும் விரைவில். ஏன்னாடா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு.
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும்.
ஏன்னாடா அப்படியான கண்டிப்பா
ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போக சொல்லி உங்க ஆள்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்கெல்லாம் அடிச்சுட்டீங்களோ வாகனத்தை விட்டு?
நீங்க சொல்றது மாகாண சபையை பத்தி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு பக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு எடுக்கிறீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியால வரும், வெளியால வரும், அவசரப்படாங்க.
சிறந்த கல்வி மாணாக அர்ச்சனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வரும். உங்களுக்கு இன்னும் உங்களை நீங்க இதுவரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செய்தீங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லையா? மூடுங்க. நான் வந்து 6 மாதம் நான் பாராளுமன்றம் டிசிபி மீட்டிங் உங்களை காணலாம். உங்களால
சரி
Honorable Minister,
சரி, அமைதி அமைதி.
please.
Please wait here.
Okay.
Please wait. You have identified 400 projects.
No, please, you give me a 1 minute.
Arjun அவங்கள கதைக்க விடுங்க முதல்ல, அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
This is not a project. This is a plan. Okay. We identify the so many projects.
Yes.
Funds come the so many sources. One is the central government funds. Other one is the provincial council funds. Other funds is the local authority funds. Other is the private sector funds. Okay. Every funds can use the based on the project. Okay, you today not the you are not approved today, but you will discuss and you give the comments or proposal, everything can include.
நீங்க சொன்னதை தமிழையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay.
2025ஆம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ப்ரோக்ராம் போர்ட்போலியோக்குள்ள 400 ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதியிருக்கிறீங்களா ஐயா? 2025 எங்களுக்கு எங்க காசு இருக்குன்றதான் கேட்கிறேன் நான்.
Okay, minute. We give you the yes.
Sorry, you are Sinhalese. මම සිංහල කියන තපරෙක් ඉන්න මේ මම සිංහල කියන එක ඔබතුමා කියලා පොඩ්ඩක් ඉන්නකෝ.
இங்கே அர்ஜுன் அர்ஜுன் கொஞ்சம் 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 ப்ளீஸ் ப்ளீஸ்.
නෑ உங்களுக்கு இல்ல, கௌரவ அமைச்சருக்கு ஏன் கதைக்க விடையலாது?
இல்ல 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 ஏலாது, கதைக்கு ஏலாது.
ஏன் கதைக்க விடையலாது? நான் கதைப்பேன். என்ன செய்யணும் உங்களால? நான் பாராளுமன்றத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்களுடைய,
தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிலே போட முடியும், மறந்துடாது.
அதுதான் உங்களுடைய கேவலமான செயல்.
சரியா?
ஏனென்றா
தேவையா இருந்தா அப்படி போடவும் முடியும். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன்.
சொல்ற கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வேலையை இங்க செய்ய இயலாது.
சரியா? நீங்க இதுல இருக்கிற தெரியும், மக்களுக்கு தெரியும், அதன் பிறகு மக்கள் முடிவெடுப்பார்கள்.
இப்படித்தானே? நீங்கள் உங்களுடைய மண்டபம், நீங்கள் 93ஆம் ஆண்டு எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு
சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க.
தமிழ்
அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகளுக்கு இடத்தை விடு.
2003ஆம் ஆண்டு நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க சமாதான உடன்படிக்கை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு.
சரியா?
நீங்கள் இன்றைக்கு அமைச்சரா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்க.
சரியா?
அப்ப பண்டவாளம் எங்கள்ட்ட கதை கேட்கல.
விடுதலை புலிகள் இவர் விடுதலை புலிகள் அடிபட்டா தான் எனக்கு முன்னாலே 2000க்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி கட்டி இருந்தவர் தான் இவர்.
அடே உங்களோட ஆளுக்கு ஹெல்மெட் லைட்டிங் வேண்டாம், தயவு செய்து பேண்டேஜ்.
இன்றைக்கு நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு கிளிநொச்சிக்கு இங்கால வந்திருக்கவே அப்படிப்பட்டவர் தான். எங்க கண்ணுக்கு முன்னால பிறகு அதை கொண்டு அவர் படியிலே மாட்டி விட்டு நாங்களும் தான் இருந்தான் எஃப்9ல மாட்டி விட்டது.
அப்ப நீங்க பிறந்தே இருக்க மாட்டீங்க ஐயா.
நான்
உங்கள்ட்ட ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றது ஏழு ஆண்டா நாங்க வரையில. உங்களால 7 மண்டா கேள்வி பயில சொல்லுங்க. உங்களுடைய அடக்குமுறை இங்க சரி வரா, சரிதானே?
இல்ல இல்ல,
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆடே இல்லாது, சரிதானே? இது எனக்கு 27,000 ஓடி இருக்கு யாழ்ப்பாணத்துல, எனக்கு கதை கேளும். உங்களால அது கதைக்க முடியலான்னு
ஒரு லட்சம் இருக்காது.
ஐயா, சும்மா போங்க. இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
மண்டை கலண்டது இல்ல, முதல்ல
முடிஞ்சா இந்த மைக் ஆன் பண்ணுங்க. இதேனால முடிந்தா இந்த மைக் ஆன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு பட்டியலை சரியா போடுங்க.
உங்களால அதான் உங்கள்ட்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
சைன் பண்ண தெரியுதா?
அதான்
அது சைன்
சைன் பண்ண
நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
வேணுமென்று விட்டாது. ஏனென்றா வெளிநாட்டுல காசு வீணாயிருக்கு.
இலங்கையில உங்களுக்கு
எங்களுக்கு ரெண்டு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது கூட தெரியாது.
உங்களால 7 மணி கேட்கிற பதில சொல்லுங்க.
அந்த தெரியாதவர் தான்.
உங்களை மாதிரி
குமரன் நிப்பாட்டுடா. குமரன் எல்லாத்தையும் கத்தி கொடுத்துருக்காங்க.
Right, okay.
How can you make a plan without a cost?
ஆகவே அந்த வகையில நாங்கள் இந்த கூட்டத்தை இதோட நிறைவு செய்து கொள்வோம்.
I was asking for the cost, no man.
நன்றி.
I was asking for the cost and get rid of the meeting. You can't just come and fuck us. We have already done it. If you can't give the cost project, man, get rid and let somebody go.